காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். இது ஆண்டாளுடைய திருப்பாவை பாசுரம். இந்த பாசுரத்திலே ஆண்டாள் என்ன சொல்ல வருகின்றாள்? நாம கிருஷ்ணனுடைய பாதங்களிலே மலர் தூவி நாம் வழிபட்டால் நம்முடைய தீவினைகள் நீங்கிவிடும், நமக்கு நல்ல வழி கிட்டும் அப்படின்ற ஒரு அற்புதமான நிகழ்வை சொல்லக்கூடிய பாடல் வரிகள். இந்த பாடல் வரிகள் எப்படிப்பட்டதோ என்னவோ, ஆனால் இதை நிரூபித்து காட்டிய ஒரு கதை உண்டு பண்டரிபுரத்திலே. ஏன்னா பண்டரிபுரம்னு சொன்னா நமக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்? அங்கே இருக்கக்கூடிய பாண்டுரங்க விட்டலனுடைய அருமையான கோஷம், ஜெய் ஜெய் விட்டலா என்று சொல்லக்கூடிய யாத்ரிகர்களுடைய கிருஷ்ண அன்பர்களுடைய அந்த கரகோஷம். அந்த பண்டரிபுரத்திலே பல மகான்கள், அருளாளர்கள், பக்தர்கள் தோன்றி கிருஷ்ண பரமாத்மாவுடைய பக்தியையும் அன்பையும் நமக்கு இன்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு அருமையான பக்தர் தான் ஸ்ரீ போசல பாவா. அவ எங்க பிறந்தாருனாக்கா பண்டரிபுரத்துக்கு அருகேயுள்ள ஒரு சின்ன ஊரு, அதனுடைய பெயர் பால்காடு. இந்த சிற்றூரிலே நல்ல ஒரு நீர்வளமும் நிலவளமும் நிறைந்து காணப்பட்டது. அங்க செல்வ செழிப்பு இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் பக்தி செழிப்பும் அந்த நிலவளமும் அருமையாக இருந்தது. ஏன்னா அங்க நிறைய வயற்காடுகள், கழனிகள்லாம் இருந்தது. ரொம்பவும் நல்ல ஒரு கழனி செழிப்பு மிக்க ஒரு ஊர். அங்கே என்ன ஒரு நிகழ்வு நடந்தது என்று நாம சொன்னாக்கா, நாம 63 நாயன்மார்களிலே ஒருவரை பார்த்திருக்கலாம். இளையான்குடி மாற நாயனார் என்பது அவருடைய திருநாமம். அவர் என்ன செஞ்சிருப்பாரு? ரொம்பவும் பக்தியோட சிவபெருமானுடைய அடியார்களுக்கு அன்னமிடுவாரு. இறைவன் என்ன செய்வாரு? இவர்களை ஒரு சோதனைக்கு உட்படுத்துவார். என்ன ஒரு ஆயுதம் எடுப்பார்னா கையில வறுமை என்ற ஆயுதத்தை கொடுப்பார், அல்லது வறட்சி பஞ்சம் அப்படின்ற ஒரு ஆயுதத்தை கொடுப்பார். ஆனா பாண்டுரங்கனும் என்ன பண்றாரு இங்க? அதே மாதிரியான ஒரு லீலையை நிகழ்த்துகிறார். இந்த பால்காடிலே நாம சொன்னோம் இல்லையா, ஸ்ரீ போசல பாவா அவர், அவருடைய மனைவி மமதாபாய், அவர்களுக்கு ஒரே பிள்ளை ஏமாஜி. இவங்க 3 பேரும் சேர்ந்து கொண்டு என்ன செய்வாங்கன்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய பண்டரிபுரத்துக்கு போவாங்களாம் ஒவ்வொரு மாதமும் ஏகாதசி அன்று. அங்க போயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, மறுநாள் துவாதசி பாரணை அல்லவா, அப்போ வருகின்ற யாத்ரிகர்களுக்கும் அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அவங்க அன்னதானம் செய்வாங்களாம் ரொம்ப விமரிசையாக. ஏன்னா மனதார இந்த தொண்டை அவர்கள் செய்து கொண்டு வந்தார்கள். ஆனா பாண்டுரங்க என்ன செய்யறாரு, சரி நீ இப்படி அன்னமிட்டு கொண்டிருந்தால் எப்படி, நீ எப்பவும் செய்வியா இப்படியே, ஏன்னா கொஞ்சம் வளமையா இருக்க, உனக்கு கழனி இருக்கு செய்யற, ஆனா நான் உனக்கு வறட்சியை கொடுத்தா இதை நீ தொடர்ந்து செய்வியா, சரி இது நியமமாக இருந்தால் அவர் தொடரட்டுமே, அதையும் தான் பார்த்து விடலாமே அப்படின்னு ஒரு திருவுள்ளம் வைக்கிறார் பாண்டுரங்க விட்டலன். அப்போ அந்த வருடம் பஞ்சமாக போய்விட்டது. ஏன்னா அவருடைய நிலத்திலும் விளைச்சல் கிடையாது, ஊர் மக்களுடைய நிலங்களிலும் விளைச்சல் கிடையாது, எங்கும் பஞ்சம் வறட்சி ஏற்பட்டு விட்டது. ஆனா அந்த நிலைமையில கூட என்ன பண்றாங்களாம், அவங்க வீட்டுல பேசிக்கிட்டு இருக்காங்களாம் மமதாபாயும் ஸ்ரீ போசல பாபாவும். என்னன்னா அவங்க மனைவி சொல்றாங்களாம், இந்த மாதம் நீங்கள் பண்டரிபுரம் போவீங்களா, ஏன்னா ஏகாதசி என்று அவர் அங்கதான் இருப்பாரு, மறுநாள் அவர் என்ன பண்ணுவாரு, ஒரு நாள் அவரு விரதம் இருப்பாரு, மறுநாள் துவாதசி பாரணைக்கு அன்னதானம் செய்வார், இது அவருடைய நியமமான தொண்டு. இப்போ இது தடைப்பட்டு விட்டதல்லவா, அதனால ரொம்ப கவலையோட கேட்கிறாளாம் மமதாபாய். அப்போ சொல்றாராம் போசல பாபா, கடமையை நாம எப்படி நிறைவேற்றணும் இல்லையா, நாம எப்படியும் போய்த்தானே ஆகணும், அதனால நீ என்ன பண்ற, வீட்டுல ஏதாவது தானியம் இருக்கான்னு பாரேன் அப்படின்னு கேட்கும் பொழுது மமதாபாய் சொல்றாளாம், ஒரே ஒரு குன்றிமணி அளவு கூட தானியம் கிடையாது, எப்படி நாம அன்னதானம் செய்ய போறோம் அப்படின்னு கேட்கும் பொழுது கொஞ்சம் யோசனையா போயிடுது போசல பாபாவுக்கு. ஆனா மமதாபாய் ஒரு யோசனை சொல்றா, என்னன்னா, ஏன்னா யார்கிட்டயும் போயிட்டு நாம கடன் வாங்க முடியாது, ஏன்னா ஊரெல்லாம் வறட்சியா இருக்கு இல்லையா, பஞ்சமா இருக்கு, யாரு கொடுப்பாங்க நெல்லு கூட. அதனால இவ ஒரு உபாயம் சொல்கிறாள். என்னன்னா, பக்கத்துல காடு இருக்கு, எல்லா பொருளையும் நாம வித்துட்டோம், ஆனா நம்ம கிட்ட மண்வெட்டியும் கோடரியும் இருக்கு இல்லையா, இதை ரெண்டுத்தையும் கொண்டு போயிட்டு நீங்களும் நம்ம பிள்ளை இருக்கான் இல்லையா ஏமாஜி, அவன் ரெண்டு பேரும் நீங்க போங்க, போயிட்டு ஏதாவது விறக வெட்டி கொண்டு வாங்க, பக்கத்துல நீங்க சந்தையில வித்துட்டு வாங்க, அந்த விலைக்கு என்ன ஒரு சாமான் உண்டோ, ஒரு உணவு பண்டம் உண்டோ அதை வாங்கி கொண்டு வாருங்கள், நாம பண்டரிபுரம் போயிட்டு அன்னதானம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு யோசனையை சொல்லும் பொழுது இவருக்கா சரி நல்ல ஒரு யோசனையா இருக்கே அப்படின்னு புறப்பட்டுடுறாராம். மண்வெட்டியும் கோடரியும் எடுத்துக்கிட்டு கூட தன்னுடைய பிள்ளையையும் கூட்டிட்டு போறாரு. அங்க போயிட்டு மரத்தெல்லாம் வெட்டிட்டு வித்துட்டு வர்றாரு. ஆனா இவர் எதிர்பார்த்த தொகை கிடைக்கல.
ஏன்னா இவர் அன்னதானம் பண்ணா ரொம்பவும் விமரிசையா பண்ணுவாரு. அறுசுவை உணவெல்லாம் கொண்டு வந்து கொடுப்பாரு யாத்ரிகர்களுக்கு ரொம்பவும் அன்பாக. இது ரொம்ப தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டு இருக்காரு பல வருஷமா. ஆனா இவருக்கு கையில கிடைச்ச காசு கொஞ்சம் கம்மியா இருந்தது, கணிசமான தொகை சேரவில்லை. இவருக்கா யோசனையா போயிட்டது. சரி நான் மட்டும் போறேனே, ஏன்னா 3 பேரும் சேர்ந்து போறதானா கொஞ்சம் செலவு வைக்கும், அதனால இந்த காசுக்கு என்ன உண்டோ அதை நான் வாங்கிக்கிட்டு புறப்படுறேன் அப்படின்னு போயிடுறாராம். இன்னும் 3 நாள் இருக்கு ஏகாதசிக்கு. ஆனா முன்னாடியே புறப்பட்டுட்டாரு ஸ்ரீ போசல பாவா. அங்க போய் சேர்ந்துடுறாரு. போனாக்கா இவருக்கு எப்படி இருக்கிறா, இவருடைய தோற்றம் கொஞ்சம் கிழிசலான ஆடையெல்லாம் அணிந்துகிட்டு இருக்காரு. ஆனா வர்றவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க, ரொம்ப அழகான கண்ணை கவரும் விதமான ஆடை ஆபரணங்களையும் அணிந்து கொண்டு பாண்டுரங்க விட்டலனை பார்க்க வந்திருக்கிறார்கள். இவரை யார் என்று கேட்கவும் அங்கே ஆள் கிடையாது. ஏன்னா இவர் ரொம்பவும் நேர்த்தியாக உடை அணிந்து கொண்டு வருடா வருடம் வந்து ஏகாதசி என்று விரதம் இருந்து சாப்பாடெல்லாம் போடுவார். அப்பெல்லாம் இவரை ஏன்னு கவனிப்பாங்க. ஆனா இப்ப யாருன்னு கேட்கறதுக்கும் ஆள் கிடையாது. இவருக்கா கொஞ்சம் மனசு கஷ்டமா போயிடுச்சு. ஆனா இப்ப கையில என்ன இருக்கு, கொஞ்சம் காசு தான் இருக்கு. அதை வச்சுக்கிட்டு இவர் என்ன பண்றாரு, கடைக்கு போயிட்டு கேட்கிறாரு. அப்போ அவங்க சொல்றாங்களாம், ஐயா இந்த காசுக்கு 2 கை சோள மாவு தான் கிடைக்கும் ஐயா, நீங்க வாங்கிக்கிறீங்களான்னு கேட்கும் பொழுது, சரி இதாவது கிடைத்ததே நமக்கு அப்படின்னு வாங்கிக்கிட்டு வராராம். இவர் வாங்கிக்கிட்டு வந்துட்டாரு. ஆனா கொஞ்சம் கஷ்டமா போயிடுச்சு. ஏன்னா இதை சாப்பிட யாரு வருவாங்கன்ற கவலை இவருக்கு. ஏன்னா எல்லாரும் என்ன பண்றாங்க, நல்ல ஒரு அன்னதான மடத்தை சேர்ந்து சாப்பிடுறாங்க. இவர்கிட்ட யாரு வந்து நிப்பாங்க, எந்த யாத்ரிகர்கள் இவர்கிட்ட கை நீட்டி யாசகம் கேட்பார்கள். அதனால ரொம்ப கவலையா உட்கார்ந்துகிட்டு இருக்கும் பொழுது பாண்டுரங்க விட்டலன் பார்க்கிறான். ஆஹா, நம்ம அடியார் இப்படி மனசு உடைஞ்சு உட்கார்ந்துகிட்டு இருக்கான் இல்லையா, நாம போய் தானே மனசை தேறுதல் படுத்தணும், வா கூப்பிடுறாரு ருக்மிணிய, நாம 2 பேரும் சேர்ந்து கிளம்பி போலாம் வா அப்படின்னு கூப்பிடும்பொழுது அந்த அம்மையாரும் வந்து விடுகிறார்கள். இப்போ ஒரு முதியவராக வருகிறார், வயதானவர் போன்ற தோற்றம். கிருஷ்ண பரமாத்மா வந்து என்ன பண்றாரு, நீ போசல பாவா தானே, மாசம் மாசம் இங்க நீ ஏகாதசிக்கு சாப்பாடெல்லாம் போடுவல்ல, எத்தனை முறை உன்னுடைய அன்னதானத்துல நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், எவ்வளவு சுவையான ஒரு அறுசுவை உணவெல்லாம் கொடுப்பியே, இன்னைக்கு என்ன போட போற நீ அப்படின்னு கேட்கும் பொழுது இவருக்கு ரொம்பவும் சந்தோஷமா போயிடுச்சா போசல பாபாவுக்கு. ஏன்னா நாம கையில வச்சுக்கிட்டு இருக்கிறதே 2 கைப்பிடி சோள மாவு, இதுக்கு யாராவது வருவாங்களான்னு நினைக்கும் பொழுது அந்த கிருஷ்ண பரமாத்மாவே அல்லவா இவரை அனுப்பித்திருக்கிறாருன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுடுறாராம். ஐயா என்கிட்ட இவ்வளவுதான் இருக்கு, இதை வச்சுக்கிட்டு நீங்க சாப்பிட முடியுமான்னு பாருங்களேன்னு கேட்கும் பொழுது அவருக்கா சந்தோஷமா போயிடுது அந்த முதியவருக்கு. இது போதும் ஐயா, இருங்க என்னுடைய மனைவியை கூட்டிட்டு வரேன், அவங்க அதுக்கு தேவையான வெஞ்சனத்துக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க, நீங்க போயிட்டு சுள்ளி எல்லாம் பொறுக்கி வைங்க அப்படின்னு சொல்லிடுறாராம். இவருக்கா சந்தோஷம் போசல பாபாவுக்கு. என்ன பண்றாரு, சுள்ளி எல்லாம் பொறுக்கி எடுத்துட்டு வராரு. இப்போ என்ன பண்றாங்க, இந்த முதியவரும் அவருடைய மனைவியும் சேர்ந்து கொண்டு இந்த சோளமாவை வைத்து கொண்டு ரொட்டி சுடுகிறார்களாம். ரொட்டி சுட்டுட்டு என்ன பண்றாங்களாம், அதை சாப்பிடலான்னு உட்கார்றாங்களாம். ஏன்னா வடநாட்டுல இந்த சோளத்துக்கு ரொம்ப மதிப்பு அதிகம். நாம எப்படி மதிப்பு கொடுக்குறோம் இங்க கேழ்வரகுக்கு, அந்த மாதிரி அங்க தானம்னு சொன்னாக்கா அதுக்கு வந்து அவங்க சோளத்தை தான் பயன்படுத்துவாங்க. இந்த சோள ரொட்டியை அவங்க ஜொன்ன ரொட்டின்னு சொல்லுவாங்க. இதை தயாரிச்சு வச்சாச்சுது. இப்போ சாப்பிட போறாங்க. அப்போ அவர் சொல்றாராம், இவ்வளவுதான் இருக்கா, ஒரு 4 அடை தான் இருக்கு சோள மாவுல நாம செஞ்ச ரொட்டி. இதை சாப்பிடும் பொழுது சொல்றாராம் அந்த முதியவர், நீயும் இத்தனை வருஷமா எனக்கு சாப்பாடு தயார் பண்ணி போட்டுட்டு இருக்க, ஆனா இவ்வளவு சுவையான ரொட்டி நீ சமைச்சதும் கிடையாது, நான் சாப்பிட்டதும் கிடையாது. இது அன்பின் ருசி அல்லவா, இது பக்தியினுடைய பரிசல்லவா, எவ்வளவு சுவையாக இருக்கிறது அப்படின்னு ரொம்பவும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காராம் அந்த முதியவர். ருக்மிணிக்கா மனசுக்குள்ள நகைப்பு. ஏன்னா கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்ல வருகிறான், ரொம்ப அன்பா இருக்கிறது இந்த சாப்பாடு அப்படின்னு சொல்ல வரான். இவருக்கா சந்தோஷம் போசல பாபாவுக்கு, இப்படியாச்சும் நம்மளுடைய நியமம் நிறைவேறிடுச்சு அல்லவா. அதனால இவங்க பாருங்க சாப்பிட்டுட்டு மீதி 2 ரொட்டியை கொடுக்குறாராம் முதியவர். ஏன்னா 2 கைப்பிடி மாவுல எத்தனை ரொட்டி வந்துடும். ஆனா இவர் என்ன பண்றாரு, இவரும் சாப்பிட்டுட்டு மீதி 2 ரொட்டியும் கொடுக்குறாராம். இதை நீ கொண்டு போயிட்டு உன்னுடைய மனைவி கிட்ட கொடு அப்படின்னு. ஆச்சரியமா போயிடுது போசல பாபாவுக்கு. ஏன்னா இது எத்தனை காணும் நமக்கு தெரியும் அல்லவா, ஒருத்தர் வயிறே நிரம்பாது. ஆனா இவர் என்ன பண்றாரு, 2 பேரும் சாப்பிட்டுட்டு மீதியை கொண்டு போயிட்டு கொடுன்னு கொடுக்குறாரு. சரி, இது ஏதோ பகவான் லீலை போல இருக்கு அப்படின்னு இவரும் வாங்கி வச்சுக்கிறாரு. இப்போ ஊருக்கு திரும்பணும். ஊருக்கு திரும்புறது இவர்கிட்ட கையில காசு கிடையாது, காலனாவும். அப்ப யோசனை பண்ணிக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்காரா. முதியவர் கிளம்பி போயிட்டார் கையெடுத்து கும்பிட்டுட்டு, ஐயா நீங்க அன்னதானம் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு. ஆனா ஊர் திருமணம் இல்லையா, இவருக்கும் கொஞ்சம் பசியாதான் இருக்கு போசல பாபாவுக்கு. அப்ப என்ன பண்றாரு, மறுபடியும் கிருஷ்ண பரமாத்மா வந்து ஒரு வழிப்போக்கன் மாதிரி வந்து அவருக்கு வேண்டிய உணவையும் கையில காசையும் கொடுத்துட்டு போறாராம். சரிப்பா, நீ உன்னுடைய ஊருக்கு போகணும் இல்லையா, பால்காடு, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிடுறாராம். இவரா வீட்டுக்கு வராரு போசல பாபா. இவருடைய கையில அந்த பாண்டுரங்க வெட்டலன் கொடுத்தான் இல்லையா, அந்த சோள ரொட்டி இருக்கான். அதை கொண்டு வந்து தன்னுடைய மனைவியான மமதாபாய்க்கு கொடுக்கும் பொழுது அவளுக்கா சாப்பிட்டு விட்டு சொல்கிறாளாம், இது ஏது இவ்வளவு ருசியாக இருக்கிறதே, நீங்களும் பல தடவை தான் போயிட்டு வந்திருக்கிட்டு இருக்கீங்க இந்த பண்டரிபுரத்துக்கு, ஆனா இவ்வளவு ருசியான ஒரு பண்டத்தை நான் இதுக்கு முன்னாடி சாப்பிட்டதே கிடையாது அப்படின்னு. ஏன்னா சமைச்சது கிருஷ்ணன் அல்லவா, ஏன் இந்த ருசி வராது நமக்கு? அதனால இப்போ பஞ்சம் நீங்கி விட்டது இந்த வருடம். அடுத்த வருடம் நன்றாக மழை பெய்தது, கழனியெல்லாம் விளைந்தது. ஆனா எல்லாருடைய நிலத்திலையும் நல்ல விளைச்சல், இவருக்கும் நல்ல விளைச்சல் தான், இவருடைய கழனியும் நல்லா தான் விளைஞ்சது. ஆனா இவருக்கு கொஞ்சம் இரக்க குணம் ஜாஸ்தி. என்ன பண்ணுவாருன்னா, யாராவது வழிப்போக்கர்களோ அல்லது ஊர்ச்சிறுவர்களோ வந்து இவருடைய கழனியை வந்து அங்க இருக்கிற விளைந்திருக்கிற தானியங்களை சாப்பிட்டார்கள் என்று சொன்னால் இவர் கண்டுக்க மாட்டாரு. சரி ஏதோ சாப்பிட்றாங்க அப்படின்னு விட்டுடுவாரு. அவ்வளவு இரக்கம். அதனால இவருடைய நிலத்துல அறுவடை கிடையாது. அது மட்டும் கிடையாது, அந்த கிராமத்துல பல பட்சிகள் இருக்கும் அல்லவா, கிளி கூட்டங்கள், சிட்டுக்குருவிகள்லாம், அதெல்லாம் என்ன பண்ணும், இவருடைய கழனியில தான் வந்து உட்கார்ந்து கொள்ளும். அங்கேயே கூடு கட்டி அங்கேயே அதுங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும். அதனால இவர் கவலைப்பட மாட்டார். சரி எல்லாம் கிருஷ்ணா பார்த்துக்குவான் அப்படின்னு. இப்போ இவரு நிலத்துல விளைச்சல் கிடையாது, அது தெரிஞ்சு போயிடுச்சு. ஆனா வரி கட்டணும் இல்லையா? அது கட்டலைன்னா விடுவானா ராஜா? இல்ல நிலச்சுவான்தாரா விட்டு விடுவாரா? இவருக்கா பயம் வந்துடுச்சு. ஏன்னா எல்லாரும் கட்டிட்டாங்க நில வரி எல்லாம், இவருக்கும் கட்டணும், இவங்க டேட்டும் கொடுத்துட்டாங்க, இதுக்குள்ள கட்டி முடிச்சிடணும் அப்படின்னு. இப்போ தண்டல்காரன் வரான் அந்த பக்கமா. இவருக்கா பயம் வந்துடுச்சு. ஏன்னா கூப்பிட்டு ஏதாவது தண்டனை கொடுத்துட்டாருனாக்கா அந்த பயம் இவருக்கு. அதனால என்ன பண்றாரு, அவன் தெரு வழியா வந்துகிட்டு இருக்கான். வந்து எல்லாரும் நிலவரியெல்லாம் கட்டிட்டீங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டே வரும்பொழுது இவர் என்ன பண்றாரு, மறைஞ்சு நின்னுக்கிறாராம். சரி எவ்வளவு நேரம் கத்துவான் இவன் தண்டல்காரன், கிளம்பி போயிடுவான் அப்படின்னு நின்னுக்கிட்டு இருக்கும் பொழுது இவனா கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்கறான். இவர் வெளியே வரதா காணும். கடைசியா என்ன பண்றான், இவரை கூட்டிட்டு வந்து நிக்க வைக்கிறான் தெருவுல. இவருக்கா கொஞ்சம் பயமா போயிடுச்சு. ஏன்னா ஊர்ல ஏதாச்சும் அசிங்கமா பேசிடுவாங்களோ நாம நிலவரி கட்டல அப்படின்னு. ஆனா அவன் என்ன சொல்றான் பாருங்க, கையில ஒரு ரசீதை கொடுத்து, ஏன் ஐயா இன்னும் நின்றுகிட்டு இருக்க, நீதான் ரசீதெல்லாம் கொடுத்துட்டல்ல பாருங்க, வரியெல்லாம் வசூலிச்சாச்சு, உன் பேரை சொல்லிக்கிட்டு ஒருத்தன் வந்து கொடுத்துட்டு போயிட்டான், நீங்க ஏன் இப்படி நின்னுக்கிட்டு இருக்கீங்க மறைஞ்சு அப்படின்னு கேட்கும் பொழுது இவருக்கு கண்ணுல கண்ணீரே வந்துடுச்சான். ஏன்னா இவருக்கு கொஞ்சம் பயமா போயிடுச்சு, நாம நிலவரி கட்டலையே அப்படின்னு. ஆனா யாரோ வந்து கட்டிட்டாங்கன்னு சொல்றாங்களே, அது யாரா இருக்கோ? சரி இவர் கேட்கிறார், ஐயா என் பேரை சொல்லி கட்டியது யாருன்னு நீங்க சொல்ல முடியுமான்னு கேட்கும் பொழுது அவரு அடையாளம் மட்டும் சொல்றாராம், இப்படி ஒருத்தன் இருந்தான் ஐயா அப்படின்னு. இவரா தேடி பார்க்கிறார், அப்படி ஒருவர் இந்த ஊரிலேயே கிடையாது. அப்போ இந்த வரிப்பணத்தை கட்டியது யார்? அதுவும் பாண்டுரங்க விட்டலன் அல்லவா? இவருக்கு ரொம்பவும் சந்தோஷமா போயிடுச்சு. ஏன்னா பக்தினால என்னதான் கிடைக்காது நமக்கு. இது ஒரு நிகழ்வு அவருடைய வாழ்க்கையில. பல நிகழ்வுகளை பாண்டுரங்க விட்டலன் இவருடைய வாழ்க்கையில நிகழ்த்தி கொண்டிருக்கிறான். அப்படி இன்னொரு ஒரு நிகழ்வு நடந்தது. என்னன்னா, இவருடைய இத்தனை பெருமைகளையும் கேட்டுக்கொண்டு இவருடைய அடியார் கூட்டம் பெருகிவிட்டது. அப்போ ஒருத்தர் சொல்றாங்களாம், ஒரு இடத்துல நல்ல ஒரு பாண்டுரங்க பஜனை நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ ஒரு வேற ஒரு ஊரை சேர்ந்த ஒரு அடியவர் வராரு. அவர் என்ன பண்றாரு, இந்த போசல பாபாவுடைய மகிமையை கேள்விப்பட்டு இவருடைய அடியார் கூட்டத்துல நான் ஒருவனாக மாட்டேனா அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிட்டு வராராம். வந்தவருக்கு பாருங்க ஒரு கஷ்டம், அவரை ஒரு விஷநாகம் தீண்டி விட்டது. இப்போ பஜனை நடந்து கொண்டிருக்கிறது, பாதி பஜனை தான் நடந்து கொண்டிருக்கும். அப்போ எல்லாரும் சொல்றாங்களாம், ஐயா இவரு இங்க உட்கார்ந்துகிட்டு இருந்தாரு, அப்ப பக்கத்துல ஒரு கருணாகம் இவரை தீண்டி விட்டதுன்னு சொல்லும் பொழுது இவருக்கு வருத்தமா போயிடுச்சு. ஏன்னா இப்போ பஜனைய பாதியில நிறுத்த முடியாது. ஆனா இவருக்கு மனசுக்குள்ள ஒரு தீர்மானம், எப்படியும் பாண்டுரங்க விட்டலன் காப்பாற்றி விடுவான் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிட்டு என்ன பண்றாரு, சரி நான் நம்பலை இதை. ஏன்னா பாண்டுரங்க விட்டலன் மனசு வச்சா நமக்கு எந்த ஒரு அதிசயமும் நிகழும். அதனால என்ன பண்றாரு, ரொம்பவும் அமைதியாக அப்பா எழுந்துரு, ஏன்னா பாண்டுரங்க விட்டலனுடைய ராசக்கிரீடை ஒண்ணு பாடணும் இல்லையா, அதுக்குள்ள தூங்கிட்டா எப்படி, எழுந்துரு அப்படின்னு தட்டி எழுப்பும் போது அவனா தூக்கத்திலிருந்து விழிச்சா போல எழுந்து கொள்கிறானா. நாம நினைக்கலாம் இவர் என்ன பெரிய சித்தரா இப்படி தட்டி எழுப்பினால் எழுந்து கொள்வதற்கு. ஆனா இதெல்லாம் நாம நம்பித்தான் ஆகணும். ஏன்னா இது பாண்டுரங்க விட்டலனுடைய அதிசயம். இந்த ஒரு அதிசயமும் நிகழ்ந்தது இவருடைய வரலாற்றில. என்ன ஒண்ணு சொல்லலாம், என்னன்னா இவங்க ஊர்ல ஒரு பெண்மணி இருந்தாங்க. ஆசி என்பது அந்த பெண்ணினுடைய பெயர். அவள் ஒரு அடிமை பெண். அவளை விலை கூறுகிறார்கள் அந்த பொது சந்தையில. இவளை அடிமையாக வைத்துக் கொள்பவர் உண்டா அப்படின்னு கேட்கும் பொழுது எல்லாரும் விலை பேசுறாங்களாம். ஆனா அந்த ஆசி என்ற பெண் என்ன சொல்கிறாளாம் போசல பாவா கிட்ட, ஐயா நீங்க என்ன வாங்கிக்க கூடாதா அப்படின்னு கேட்கிறாளாம். ஆனா இவருக்கா கொஞ்சம் வருத்தம். ஏன்னா இவர் கையில காசெல்லாம் கிடையாது. இவர் அந்த இடத்த விட்டு கண்ணை தொடச்சிக்கிட்டு வெளியே எழுந்து போயிடுறாராம் அந்த சந்தையிலிருந்து. ஏன்னா இவர்கிட்ட அவங்கள விலை கேட்கக்கூடிய பணம் கிடையாது. ஆனா இவர் போன கொஞ்ச நேரத்துக்குள்ள ஒரு முதியவர் வராரு. அவர் என்ன பண்றாரு, போசல பாவா கொடுத்ததாக சொல்லி ஒரு கணிசமான தொகையை கொடுத்து ஆசி என்ற பெண்ணை வாங்கி கொண்டு போய் விடுகிறார்களாம். எல்லாருக்கும் கோவம். ஏன்னா இவர் பணம் இல்லைன்னு ஏமாத்திட்டாரு இல்லை, ஆனா இவரோட பெயரை சொல்லிக்கிட்டு ஒருத்தர் வந்து பணம் கொடுத்து வாங்கிக்கிட்டு போயிட்டாங்களா. ஆசிக்கும் ரொம்ப சந்தோஷம், நாம இவருக்கு தான் அடிமையாக போகிறோம் என்று. ஆனா விசாரிச்சு பார்த்தாக்கா அப்படிப்பட்ட ஒருவர் யாரையும் பார்த்தது கிடையாது. ஏன்னா வந்தது மறுபடியும் பாண்டுரங்க விட்டலனே. இப்படி பல அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கிறார். ஆனா சரியாக நாம இளையான்குடி மாறநாயனாருடைய வரலாற்றை பார்த்திருக்கிறோம் என்று சொன்னால் அதுல ஒரு நிகழ்வு நடைபெறும். என்னன்னா, விதை நெல்லை கொண்டு போய் அவர் கழனியில விதைச்சிருப்பாரு. நல்ல மழை, நடுநிசி. அப்ப என்ன பண்ணுவாங்க, கதவை தட்டி சிவன் வந்து நிற்பார், சிவனடியாராக, எனக்கு பசிக்கிறது அப்படின்னு. அப்ப இவர் என்ன பண்ணுவாரு, ஒரு கூடையை தலையிலே கவிர்த்து கொண்டு போய் என்ன பண்ணுவாரு, விதை நெல்லை வாரி கொண்டு வந்து அதை குத்தி அரிசியாக்கி புடைத்து தானியம் சமைத்து அவருக்கு சோறிடுவாங்க. இதே போன்ற சம்பவம் இந்த போசல பாபாவுடைய வரலாற்றிலே நிகழ்ந்தது. என்னன்னா, இவரும் தன்னுடைய கழனியிலே விதைத்து விட்டு வந்தாராம் சோளத்தை. அன்று நல்ல மழை, வீட்டுல தூங்கிக்கிட்டு இருக்காங்க போசல பாபாவும் அவருடைய மனைவி மமதாபாயும். அப்போ கிருஷ்ண பரமாத்மா வரானா நடுநிசியில, எனக்கு பசிக்குது சாப்பாடு கொடுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது என்ன பண்றாரு, இவரும் நடுநிசியில எழுந்து போயிட்டு அவருடைய நிலத்துல விதைச்சிருந்தாரு இல்லையா சோளத்தை, அதை கொண்டு வந்து இவர் குத்தி அதை புடைத்து மாவாக்கி ரொட்டியாக்கி கொடுக்கிறார் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு. எவ்வளவு ஒத்து போகிறது இவருடைய கதையும் இளையான்குடி மாறநாயனருடைய கதையும். ஏன்னா நாம மகாபாரதத்துல பார்த்திருக்கலாம் ஒரு அருமையான கதையை. ஏன்னா உஞ்சவிருத்தி பிராமணர்னு ஒருத்தர் இருப்பாரு. அவர் அவருடைய மனைவி மற்றும் அவருடைய ஒரு மகன், அவனுக்கு கல்யாணமாகி ஒரு பெண் இருப்பாள். மொத்தம் 4 பேர் அவர்கள் வீட்டிலே. என்னன்னா இந்த உஞ்சவிருத்தி பிராமணர்னா என்ன அர்த்தம், இவங்க மறுநாளைக்குன்னு எதையும் எடுத்து வைப்பது கிடையாது, சேமித்து வைப்பது கிடையாது. பணத்தையோ தானியத்தையோ செல்வத்தையோ இன்றைக்கு என்ன உண்டோ அதை சாப்பிட்டு விடுவார்கள், பாத்திரத்தை கவிழ்த்து வைத்து விடுவார்கள். அறுவடையான கழனி இருக்கிறதல்லவா, அங்கே இருக்கும் அல்லவா மிச்சம் மீதி தானியங்கள், அதைத்தான் இவர்கள் கொண்டு வந்து சமைப்பார்களாம், சாப்பிடுவார்களாம். ஒரு நாள் என்ன நடந்தது, இந்த உஞ்சவிருத்தி பிராமணர் என்ன பண்றாரு, ஒரு கழனிக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய நெல்மணிகளை எல்லாம் எடுத்து கொண்டு வருகிறார். அன்றைக்கு பார்த்து ஒரு அடியவர் வருகிறார். அவர் என்ன கேட்கிறாரு, ஐயா எனக்கு காது அடைக்குது, கண்ணெல்லாம் இருட்டிட்டு வருது, எனக்கு ரொம்ப பசியா இருக்கு, நான் சாப்பிட்டு 2 வாரம் ஆகுது, எனக்கு சாப்பாடு கிடைக்குமான்னு கேட்கும் பொழுது இந்த பிராமணர் என்ன செய்கிறார், அந்த தானியத்தை குத்தி மாவாக்கி 4 ரொட்டிகள் வந்தது அதிலே. இதுல பாருங்க, அப்போ அன்னைக்குன்னு வந்தாங்க இல்லையா ஒரு யாத்ரீகர், ஒரு அன்னதானம் கேட்டுட்டு வந்தார் இல்லையா பசிக்குதுன்னு, அவருக்கு சாப்பாடு விடணும். அப்போ வந்து கேட்கிறாங்களாம் இந்த உஞ்சவிருத்தி பிராமணர் தன்னுடைய மனைவி கிட்ட, ஏன்னா உன்னுடைய பங்கும் நீ கொடுப்பியா, ஏன்னா இவருக்கு ரொம்பவும் பசியா இருக்குன்னு சொல்றாரு இல்லையா, அதனால இப்போ இந்த உஞ்சவிருத்தி பிராமணருடைய ஒரு ரொட்டியும் அவருடைய மனைவியுடைய ரொட்டியும் இவங்க சாப்பிட்டுட்டாச்சு இந்த யாத்ரீகர். ஆனா ரொம்ப பசிக்குதுன்னு சொல்லும் பொழுது என்ன பண்றாரு, தன்னுடைய மகன் கிட்ட போயிட்டு கேட்கிறாராம், அப்பா உன்னுடைய ரொட்டியையும் உன்னுடைய மனைவியுடைய ரொட்டியும் அந்த பங்கையை நீ கொடுத்து விடுவாயான்னு கேட்கும் பொழுது அவனும் மனதார கொடுத்து விடுகிறான். இந்த 4 ரொட்டிகளை சாப்பிட்டு விட்டு அவர் என்ன சொல்றாரு, ஆசீர்வாதம் பண்ணி விட்டு போகிறாராம். அப்போ இவங்க அந்த உலக்கையில குத்துனாங்க இல்லையா இந்த நெல்லை மாவாக்குறதுக்கு தானியத்தை, அப்போ அந்த மாவு கொஞ்சம் இறைந்து கிடக்கிறதாம். அப்போ அந்த பக்கமாக வந்த ஒரு கீரி குட்டி என்ன பண்ணுதான், அந்த மாவு அதனுடைய உடம்பின் மீது பட்டு விட்டதாம். இவங்க கொடுத்த அன்னதானத்துடைய பலன் என்ன தெரியுமா, இந்த மாவு பட்டுச்சு இல்லையா அந்த கீரிக்குட்டி மேல, அந்த பக்கம் முழுவதும் தகதகவென்று பொன்னொலி போல மின்னுகிறதாம் அதனுடைய உடம்பு. அது வந்து என்ன சொல்லுதான் அந்த கீரிக்குட்டி, இந்த யுதிஷ்டிரன் பெரிய யாகம் பண்றான் இல்லையா, அப்ப அந்த யாகத்தோட சாம்பல் இருக்கும் இல்லையா, அது மேலெல்லாம் விழுந்து புரளுதான். அப்ப கேட்கிறாராம் கிருஷ்ண பரமாத்மா, நீ ஏன் இப்படி செய்யறன்னு கேட்கும் பொழுது அவரு அந்த கீரிக்குட்டி சொல்லுதான், நானும் எவ்வளவோ இடத்துல எப்படி எப்படியோ போய் பார்த்துருக்கிறேன், எவ்வளவோ அன்னதானங்களை எல்லாம், ஆனா அந்த உஞ்சவிருத்தி பிராமணர் கொடுத்தார் அல்லவா அந்த 4 ரொட்டிகள், அதற்கு ஈடாக மாட்டேங்கிறது அல்லவா இந்த அன்னதானம் எல்லாம். அப்படித்தானே ஆகிவிட்டது ஸ்ரீ போசல பாபாவுடைய மகிமையும் அவர் கொடுத்த ரொட்டியோட மகிமையும் அருமை அல்லவா. ஏன்னா இளையான்குடி மாறநாயனார் என்று இங்கே நமக்கு ஒருத்தர் இருக்கிறார் இந்த தென்னிந்தியாவிலே, வடநாட்டிலே அங்கே ஒரு ஸ்ரீ போசல பாபா, எத்தனை அருமை. அவரும் ஏகாதசி விரதம் இருந்து பகவானுடைய பாதத்தை அடைந்தார். நாமும் நம்முடைய கோரிக்கைகளை இந்த கிருஷ்ண பரமாத்மாவுடைய திருவடிகளை சமர்ப்பிப்போமாக. மீண்டும் சந்திப்போம் ஒரு நல்ல அருளாளருடைய சந்திப்பில். ஏன்னா அன்னதானத்தோட மகிமை பெருமை அல்லவா, நாம் அதை இன்று கண்டுகொண்டோம் அல்லவா. ஸ்ரீ போசல பாபாவுடைய புகழ் வாழ்க, ஸ்ரீ பாண்டுரங்க விட்டலனுடைய மகிமை ஓங்குக. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா.